கன்னியாகுமரி மாவட்டம் அழகப்பபுரத்தைச் சேர்ந்த என்ஜினியர் பாண்டியகுமார் வயது 70, அவரது மனைவி ஈவலின் அரசி வயது 68, அவரது மகன் மணிக்குமார் மற்றும் மகள் பிரதீபா ஆகியோர்கள் தனித்தனி அறையில் அடைத்து வைத்து சொத்துக்கள் அனைத்தையும் எழுதி தருமாறு கேட்டு தனி அறையில் அடைத்து வைத்து துன்புறுத்தி வருகின்றனர். தமிழக அரசும் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் எனக்கு மருத்துவ சிகிச்சை அளித்து எனது உயிரை காப்பாற்ற வேண்டும் என கண்ணீர் மல்க சமூக வலைதளங்களில் வீடியோ காட்சிகள் பரவிய நிலையில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் அவர் இறந்ததாக தகவல் கிடைத்ததால் அவரது தம்பி அழகப்பபுரம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவருமான அசோக்குமார் உட்பட அவரது தொழிலாளர்கள் 5 பேரும் சென்று அண்ணன் உடலை காண சென்றபோது அண்ணன் மனைவி டாக்டர் ஏவ்லின் அரசி வயது 68 கொடுத்த புகாரின் பேரில் அஞ்சு கிராமம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். இந்நிலையில் தொழிலதிபருக்கு இந்த நிலை என்றால் சாமானிய மக்களுக்கு என்ன நிலை என குமரி மாவட்டத்தில் மக்களிடம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அசோக்குமார், அழகப்பபுரம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர். எனது குடும்பமானது 3 தலைமுறையாக பஞ்சாயத்து தலைவராக என்னுடைய தகப்பனார், சித்தப்பா, என் மனைவி, நான் எல்லாம் தலைவராக இருந்துள்ளோம். ஆனால் நான் பல சேவைகளை நல்ல முறையில் செய்து நன்றாக பணிகள் தன்னிறைவோடு இந்த பஞ்சாயத்தை செயல்பட்டு இருந்தோம். இதற்கு முன்னால் இப்பொழுது எங்கள் அண்ணன் இவ்வளவு கஷ்டப்பட்டிருந்து வெளியே வர முடியாமல் உயிர் இழக்கப் போகிறான் என்பதை இருக்கும்போது எனது மனம் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் இதை பல முறை மாவட்ட நிர்வாகத்திடமும் காவல்துறையிடமும் பல முறை சொல்லியும் இந்த தமிழக அரசு அறிவித்தும் என்ன ஒன்றுமே நடைமுறைக்கு பயவில்லை. மனோ தங்கராஜ் மினிஸ்டர் அவர்களிடமும் பல முறை போய் பார்த்தும் ஒன்றுமே செயல்படுத்தவில்லை. ஆறு மாதமாக அவன் வீட்டு சிறையிலே இருந்து உடுக்க உண்ண உணவும் இருக்க இருப்பிடம் இல்லாத மாதிரி ஒரு தனி அறையில் கஷ்டப்பட்டு துடித்து கொண்டிருக்கிறார்.
சிறையில் சிறையில்
நான் சிறையில் துடித்து கொண்டிருக்கிறார். நான் அவனை 2 மணிக்கு இரவிலே போய் சந்திக்கும் சூழ்நிலையிலே, தம்பி எப்படியாவது என்னை காப்பாற்றி என்னுடைய வீட்டை உடைத்தாது என்னை வெளியே கொண்டு வந்து என்னை காப்பாற்றி என்னுடைய மருத்துவமனையிலே கொண்டு சேர்த்து என் உயிரை காப்பாற்றி என்று சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறார். இன்னும் 2-3 நாட்களில் என்ன நடக்கும் என்பதை இறந்த போகும்போது இறந்த பிறகு போவதை விட இறக்கு முந்தி போவோம் என்பதுதான் இப்பொழுது நான் இந்த வலைத்தளங்களிலே இந்த செய்திகளை பார்த்து நான் இப்பொழுது இதை சொல்லுகிறேன்.
மன மன வருத்தத்தில்.
மன வருத்தத்தோடு நான் சொல்கிறேன். என்ன நடக்கப் போகிறதோ இந்த தமிழக அரசு தான் காப்பாற்ற வேண்டும் என்று மருத்துவமனைகளை செலுத்தி அனுப்பி செய்முறையில் செயல்படுத்த வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.